வெளிப்புறம் இந்த அங்கிட்ட மறைச்சிருக்காங்கல்ல, அது வந்து ஒரு பெரிய குளம், தூர்வாரப்பட்டு இருக்கு. செக்யூரிட்டி. ஸோ நம்ம நம்ம கடை வீதிக்கு வந்துட்டோம். இந்த கடை வீதி வந்து கொஞ்சம் ரஷ்ஷான area. Celebration start from here. அன்னாசி பழம், Buhari main area, police tower. இதில் முடிஞ்சால் உள்ளே விட்டுரு. ஃபுல்லாக கடை ஏரியாவுக்குள்ளே வந்துட்டோம். வலைக்கும் சலாம் அப்ரா. கடையெல்லாம் இப்போ தான் ஓனாக இது பண்ணியிருக்காங்க. நாளைக்கு ஃபுல்லாயிரும். Turn right. ஆயிரம் கடைகள்.
தங்கமணி கடல். இந்த பாருங்க, இது வந்து டேட்ஸு, பேரிச்சம்பழம் கடை. எத்தனை பாக்ஸ் இருக்குது?
நூற்றம்பது ரூபா.
நூற்றம்பது ரூபா ஒரு பாக்ஸு. ஒரு கண்டெய்னராகவே இறக்கியிருக்காங்க. நபி வழியில் ஹஜ் உம்ரா, ஹஜ் உம்ரா செய்ய.
வானபி வழியில் அஜுமுரா அஜுமுரா சர்வீஸ்.
இது வந்து முகமது ரசூல்லா கண்காட்சி.
மக்களை சுட சுட போட்டுக்கிட்டு இருக்காங்க. டீ குடிச்சிட்டு இருக்காரு அண்ணன். இங்கே ஜூஸ் போடுறாப்புல.
இன்ஷா அல்லாஹ் கண்டினியூ பண்ணுவோம்.
வாட்டர் பாட்டில்.
வாட்டர் பாட்டில்ஸ்.
வெளிநாட்டில் உள்ளவங்களுக்கு தான் முக்கியமாக லைக் பண்ணணும்.
ஆமாம்,
சுல்தானை பார்த்தாருன்னா அப்படின்னு போறாரு.
பஸ்ஸில் யாருமா அது? அல்வா கடை.
மசாலா மசாலா ஊடா நாட்டு சக்கரை.
கண்டிப்பாக திரும்பி லைவ் வருவான், எல்லா கடையும் ஓப்பன் ஆனவனே. ஜஸ்ட் இப்போ வந்து ஸ்டார்டிங் தான் ஆகிருக்கு கடைங்கெல்லாம்.
வாழைப்பழம் ஒரு வண்டி ஃபுல்லாக அல்லாஹ் அக்பர். இங்கே வாழைப்பழம் ஆறு மாதம்
Nellai royal biryani,
வாழைப்பழம் டேட்ஸ் தான். சுல்தான்
Bismi snacks, Bismi collections big friends tea. இந்த ஒரு பேரிச்சம்பழம் கடை. ஃபுல்லாக பேரிச்சம்பழம் கடை தான் அதிகமாக இருக்குது. ஒன் ஃபிஃப்டி கண்டெய்னர் ஃபுல்லாக. என்எம்ஆர் ரஹ்மான் பிரியாணி கேட்ரிங். அந்த பக்கம் போக முடியாது. ஸோ நாங்கள் அப்படியே வளைச்சிட்றோம்.
டீ டிஃபன் ஸ்டால் இட்லி வடை போல பிக் ஃப்ரெண்ட்ஸ்.
புர்கா கடை,
அண்ணனை பேச சொல்லுவோமா?
ஜூஸ், பைனாப்பிள் ஜூஸ்.
அது கூட்டம் இருக்கு. ஜாமானை கொண்டாந்து இறக்கிருக்காங்க. ரெடி பண்ணல போல.
சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அமுக்குங்க. லிங்க்கு ஆட்டோமேட்டிக்காக வரும் எல்லாருக்கும். வலைக்கும் சலாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. தமிம் அன்சாரி,
வரிக்கு ஊட்டி ஸ்பெஷல் வரிக்கு
ஊட்டி ஸ்பெஷல் வர்க்கி. ஸோ இப்போ நம்ம புதுக்கோட்டை ஏரியா கடை பக்கம் வந்துட்டோம். நமக்கு தெரிஞ்ச அண்ணன் கடை, குட்லாக் ஆர்கானிக் அண்ணன் கடை. இங்கே வாங்க, இங்கே சுத்தமான பியூரான தேன் கிடைக்கும். குட்லாக் ஆர்கானிக் காமராஜ், அது என்னண்டா வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரிஜினல் தேன் இங்கே கிடைக்கும்.
வெளிநாட்டு
ஆர்கானிக் நாட்டு சர்க்கரை, ஆர்கானிக் கருப்பட்டி, பனக்கற்கண்டு.
இதுதான்.
அண்ணன் தான், அண்ணன் பிரியாணி கடையும் போட்டிருக்காரு. வர்றவங்க கண்டிப்பாக அந்த கடைக்கு வாங்க. நாங்கள் விளம்பரம் பண்ணுறோம் அந்த கடையை. அண்ணன் பார்த்தாருன்னா இப்போ ஷாக் ஆயிடுவார். அண்ணன்
ஆமா, சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு ஃபுல்லா வீடியோ.
அண்ணன் கடை தான் அது. அண்ணன் கடையில் வந்து Oats Production சொன்னால் ஆஃபர் போடுவாங்க.
இருக்கு இருக்கு ஆஃபர் நிறையா இருக்கு.
ஆ
தேன், சக்கரை எல்லாமே ஆஃபர் இருக்கு.
ஆ
குஸ்கா ஆஃபரு. ஒரு குஸ்கா வாங்கினா ஒரு ஒரு லிட்டர் வாட்டர் ஃப்ரீ.
வாட்ரு பாட்டிலாம் பத்து ரூபா தான். அப்போ பார்த்துக்கோங்க, கம்மியாக கூட வாண்டு பத்து ரூபா தான் விற்கிறாங்க வாட்ரு பாட்டிலாம்.
அறுபது வயசு முதியவர்களுக்கு சுக்குமல்லி காப்பி ஃப்ரீ.
அறுபது வயசு முதியவர்களுக்கு சுக்குமல்லி காப்பி ஃப்ரீ, குட்லாக் ஆர்கானிக் இயற்கை உணவகத்தில்.
சுக்குமல்லி
ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். தேன் எல்லாம் இருக்குது.
இல்லை போயிட்டு வரோம்.
இங்கிட்டலாம் ஆள் வந்துக்கு இருக்காங்க. முகமது ரிஸ்வான் ஸ்ரீலங்கா சொல்லுங்கள்.
துவா செய்யுங்க அதிக அதிகமா.
அதிகமாக துவா செய்யுங்க, நல்லபடியாக நடந்து முடியணுன்ட்டு.
வர இதில் கலந்துக்க முடியாத மக்கள்
கலந்து கொள்ள முடியாத மக்கள்
பழங்கள் வந்து அருந்துங்க.
அதிகமாக துவா செய்யுங்கள். பழங்கள். ரைட். முறுக்கு கடை எடுத்துட்டு இப்போ திரும்பி இதே மாதிரி எடுக்கணும்.
நாளைக்கு போவோம்.
கொஞ்சம் சீக்கிரம் போ. ட்ரெஸ்ஸு கடை. ட்ரெஸ் ட்ரெஸ் எல்லாம் நார்த் சைடு இருக்கு, இங்கே இருக்குது.
உள்ளே நிப்பாட்டிக்கலாம்.
ஆ போங்க.
மலேசியால இருந்து காணா போயிட்டீங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு மாசம் பார்த்தவங்கள.
எங்கே இருக்கீங்க? எப்போ வந்தீங்க?
நான் இங்கே தான் ப்ரோ.
எங்கே
திருச்சி எங்க ஊர்ல வந்துட்டு எங்கன்னு என்னையே கேக்குறீங்க. ரொம்ப நல்லது.
லைவ் ஓடிக்கிற நம்ம ஃப்ரெண்டை பார்த்துட்டோம். சார் அப்புறம் எப்படி இருக்கீங்க?
ம் அத்தாருக்கு ஃபோன் பண்ணி பேசுங்க. அவர் தான் உங்களை மிஸ் பண்ணிட்டு இருக்காரு.
ஆ பேசுகிறேன். அப்புறம் எப்படி இருக்கு?
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் நல்லா இருக்குது.
எங்கே இருக்கீங்க? ஏ என்ன கடையா?
கடை அதான் தொள்ளாயிரம்.
தொள்ளாயிரமா? சரி சரி, இந்த வர்றேன், ஒரு ரவுண்ட் போய் வர்றேன்.
வாங்க இன்ஷால்லா பார்க்க.
ஸோ நம்ம ஃப்ரெண்டு கடை தான் தொள்ளாயிரம். மலேசியாவில் என்னோட படித்தாப்புல.
அவரா?
சடன்லி இங்கே பார்க்குறோம்.
எங்க நாடிங்க வாழைப்பழம்.
ஓகே, கடையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸ்டாப் பண்ணிடு. ஸோ தான் ஃபுல்லாக பாருங்கள், கடை ஏரியா ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. ஸோ சலாம்.